தலைப்பு செய்திகள்.
நல்லூரில் பேருந்து தீப்பற்றியதால் பரபரப்பு. பணிப்புறக்கணிப்பில் குதிக்கும் தபால் ஊழியர்கள். இலங்கையில் நிலைநிறுத்தப்பட்ட அமெரிக்காவின் முன்னணி போர்க்கப்பல். சருமத்தை வெண்மையாக்கும் கிரீம்களால் ஆபத்து, வைத்தியர்கள் எச்சரிக்கை. மனித உருவ ரோபோக்களின் ஒலிம்பிக் சீனாவில் ஆரம்பம். ரஜினிக்கு பிரதமர் மோடி வாழ்த்து.
இனி விரிவான செய்திகள்.
நல்லூர் ஆலயத்திற்கு சுற்றுலா வந்தவர்களின் பேருந்து திடீரென தீப்பற்றி எரிந்தமையினால் சிறிது நேரம் அவ்விடத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தென்னிலங்கையிலிருந்து பேருந்தில் யாழ்ப்பாணத்திற்கு சுற்றுலா வந்தவர்கள் நல்லூர் முத்திரை சந்தி பகுதியில் பேருந்தை நிறுத்திவிட்டு நல்லூர் ஆலயத்திற்கு சென்றுள்ளனர். சாரதி பேருந்தில் இருந்த நிலையில் திடீரென பேருந்து தீப்பற்றியுள்ளது. விரைந்து செயற்பட்ட சாரதி தீயினை அணைக்க முற்பட்ட வேளை அது பயனளிக்காத நிலையில் அவ்விடத்தில் நின்றவர்கள் யாழ் மாநகர சபையின் தீயணைப்பு படையினருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு படையினர் பேருந்தில் ஏற்பட்ட தீயினை அணைத்தனர். தீயணைப்பு படையினரின் விரைவான செயற்பாட்டினால் பேருந்தினில் தீ பெருமளவு பரவாமல் அணைக்கப்பட்டது. தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் மற்றும் ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணியினர் இன்று மாலை 4 மணி முதல் பணி புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளனர். தபால் ஊழியர்களின் மேலதிக கொடுப்பனவு, நிர்வாக அலுவலகம் மற்றும் கணக்காய்வு அலுவலகங்களில் ஊழியர்களின் பணியை ஆரம்பிக்கும் நேரம் மற்றும் வெளியேறும் நேரம் என்பவற்றை கைவிரல் அடையாள இயந்திரங்களில் பதிய வேண்டும் என்ற அறிவுறுத்தலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தல் உள்ளிட்ட 19 கோரிக்கைகளை முன்வைத்து தபால் ஊழியர்கள் இவ்வாறு பணி புறக்கணிப்பை முன்னெடுக்க உள்ளனர். பின்னர் இன்று நள்ளிரவு 12 மணி முதல் நாடளாவிய ரீதியிலுள்ள அனைத்து தபால் நிலையங்களில் உள்ள ஊழியர்கள் தொடர்ச்சியாக பணி புறக்கணிப்பில் ஈடுபட திட்டமிட்டுள்ளதாக ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணி அறிவித்துள்ளது. அமெரிக்க கடற்படையின் சாண்டா பார்பரா கப்பல் நேற்று காலை கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. கப்பலின் விநியோகம் மற்றும் பராமரிப்பு தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இந்த விஜயம் மேற்கொள்ளப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. கப்பல் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த போது இலங்கை கடற்படையினரால் பாரம்பரிய மரியாதை வழங்கப்பட்டுள்ளது. சாண்டா பார்பரா என்பது அமெரிக்க 7ஆம் கடற்படை பிரிவுக்கு சொந்தமான வகை கப்பலாகும். கப்பலின் நீளம் 127.6 மீட்டர் ஆகும். இதனை கமாண்டர் AJOH கட்டுப்படுத்துகின்றார். இலங்கையில் தங்கியிருக்கும் காலத்தில் கப்பலின் குழுவினருக்கு நாட்டின் முக்கிய இடங்களை பார்வையிடும் வாய்ப்பும் வழங்கப்பட்டுள்ளது. கடற்படையின் தகவலின்படி சாண்டா பார்பரா கப்பல் தனது அதிகாரப்பூர்வ விஜயத்தை நிறைவு செய்து எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் திகதி இலங்கையை விட்டு புறப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மாத்தளை கைக்காவல பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் கிராம உத்தியோகத்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தனியார் பஸ் ஒன்று மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் மோட்டார் சைக்கிளில் சென்ற கிராம உத்தியோகத்தர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் மாத்தளை ரத்தோட்ட பிரதேசத்தை சேர்ந்த 35 வயதுடைய கிராம உத்தியோகத்தர் ஒருவர் ஆவார். இந்த விபத்து தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் சருமத்தை வெண்மையாக்கும் கிரீம்களால் பாதிக்கப்படும் நோயாளிகளின் எண்ணிக்கை வேகமாக அதிகரித்து வருவதாக விசேட மருத்துவர் தீப்தி பெர்னாண்டோ கூறியிருக்கின்றார். தேசிய விஷத்தடுப்பு வாரத்தின் முன்னேற்ற மதிப்பாய்வு மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். தோல் மனித உடலின் மிக பெரிய உறுப்பாகும். வெளிப்புறமாகவும் உட்புறமாகவும் பாதுகாப்பை வழங்குகின்றது. மெலனின் நிறமி இந்த பாதுகாப்பு செயல்பாட்டில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. சருமத்தின் நிறத்தை தீர்மானிக்கின்றது மற்றும் புற ஊதா கதிர்வீச்சிலிருந்து பாதுகாக்கின்றது என்பதை வலியுறுத்தினார். இலங்கை போன்ற வெப்பமண்டல நாடுகளில் மெலனின் ஆரோக்கிய பாதுகாப்பிற்கு முக்கியமானது. இதில் தோல் வயதாவதை மெதுவாக்குவதும் அடங்கும் என்றும் மருத்துவர் சுட்டிக்காட்டினார். இருப்பினும் பல சருமத்தை வெண்மையாக்கும் கிரீம்களில் ஸ்டெராய்டுகள், ஹைட்ரோகுளோமின் மற்றும் கன உலோகங்கள் போன்ற தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் உள்ளடங்கியுள்ளன. இன்றைய இலங்கை சந்தையில் பாதரசம் மற்றும் ஸ்டெராய்டுகள் பொதுவாக இந்த தயாரிப்புகள் காணப்படுகின்றன. குறிப்பாக பாதரசம் மெலனின் உற்பத்தியை சீர்குலைக்கிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த இடையூறு பல்வேறு உடல்நல பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கின்றது. முதன்மையான கவலை மெலனின் தடுப்பு மற்றும் இந்த கிரீம்களிலிருந்து நச்சு ரசாயனங்கள் உடலில் உறிஞ்சப்படுவது ஆகும். நீண்ட கால உறிஞ்சுதலின் விளைவாக நரம்பு மண்டலம் மற்றும் சிறுநீரக செயல்பாட்டை பாதிக்கலாம். நரம்பியல் விளைவுகளின் தசை பலவீனம் அடங்கும். மேலும் கர்ப்பிணி பெண் பாதரசம் கொண்ட கிரீம்களை பயன்படுத்தினால் நச்சுக்கள் இரத்த ஓட்டத்தின் மூலம் கருவுக்கு சென்று வளர்ச்சி தாமதங்களை ஏற்படுத்தக்கூடும். தாய்ப்பால் கொடுக்கும் போது கூட இந்த நஞ்சுக்கள் குழந்தைகளுக்கு பரவக்கூடும். இது போன்ற அபாயங்கள் இதனால் ஏற்படுகின்றன. அதிக செறிவுகளில் பயன்படுத்தும் போது அவை உடலில் கட்டுப்பாடு இல்லாமல் உறிஞ்சப்படுகின்றன. இது சருமத்தை மெலிதாக்கும் மற்றும் நீண்ட நேரம் பயன்படுத்தினால் நீரிழிவு அபாயத்தை அதிகரிக்கும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையில் இடம்பெற்ற அமைதி பேச்சுவார்த்தை எவ்வித இணக்கப்பாடுமின்றி நிறைவடைந்துள்ளது. ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு இடையில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்காக இலங்கை நேரப்படி நேற்று அதிகாலை அலாஸ்காவில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றிருந்தது.
இதன்போது இரு உலக வல்லரசுகளும் சுமார் 3 மணி நேரம் கலந்துரையாடி இருந்த நிலையில் எவ்வித உடன்படிக்கைகளும் எட்டப்படவில்லை என குறிப்பிடப்படுகின்றது. இருப்பினும் பேச்சுவார்த்தைக்கு பின்னர் எந்த பொது அறிக்கையையும் இரண்டு நாடுகளும் வெளியிடவில்லை. இந்த முக்கியமான சந்திப்புக்கு பின்னர் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு நடைபெறும் என்று வெள்ளை மாளிகை முன்னதாக அறிவித்திருந்த போதிலும் இரண்டு ஜனாதிபதிகளும் எவ்வித அறிவிப்புகளையும் வெளியிடாமல் வெளியேறியிருந்தனர். எவ்வாறாயினும் இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அழைக்கப்பட்டிருக்கவில்லை. எனினும் இந்த சந்திப்பு இடம்பெறுவதற்கு 2 நாட்களுக்கு முன்னர் உக்ரைன் ஜனாதிபதியும் அமெரிக்க ஜனாதிபதி மற்றும் ஐரோப்பிய தலைவர்களும் கலந்துரையாடியிருந்தனர். இதன்போது ஐரோப்பிய தலைவர்கள் உக்ரைன் ஜனாதிபதியின் கோரிக்கைக்கு தமது வலுவான ஆதரவை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உலகின் முதன்முறையாக நடத்தப்படும் மனித உருவ ரோபோ ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகள் சீனாவில் பீஜிங்கில் ஆரம்பமாகியுள்ளது. வெள்ளிக்கிழமை முதல் இடம்பெறும் இந்த போட்டிகள் ஞாயிற்றுக்கிழமை வரை இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. China, America, Germany, Brazil, Japan உள்ளிட்ட 16 நாடுகளை சேர்ந்த 280 அணிகள் பங்கேற்கும் இந்த நிகழ்வில் 500க்கும் மேற்பட்ட ரோபோக்கள் பங்கேற்றுள்ளன. தடகளம், கால்பந்து, குத்துச்சண்டை, ஜிம்னாஸ்டிக் உள்ளிட்ட 26 விளையாட்டுகளில் அவை போட்டியிடுகின்றன. உலகிலேயே மனித உருவ ரோபோக்கள் மட்டுமே பங்கேற்று நடைபெறும் முதல் விளையாட்டு இதுவென்பது குறிப்பிடத்தக்கது. ரஜினிகாந்த் திரையுலகில் அறிமுகமாகி 50 ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி அவருக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது குறித்து பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், திரைப்பட உலகில் புகழ்மிக்க 50 ஆண்டுகளை நிறைவு செய்யும் ரஜினிகாந்திற்கு வாழ்த்துக்கள். அவரது பயணம் வரலாற்று சிறப்பு மிக்கது. அவரது நடிப்பில் பல வகையான பாத்திரங்கள் தலைமுறைகள் கடந்து மக்கள் மனங்களில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. எதிர்வரும் காலங்களில் அவரது தொடர்ச்சியான வெற்றிக்கும் நல்ல ஆரோக்கியத்திற்கும் வாழ்த்துகின்றேன் என தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள ரஜினிகாந்த், உங்கள் அன்பான வாழ்த்துக்களுக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கின்றேன். நான் நீண்ட காலமாக மிகவும் மதிக்கும் ஒரு தலைவரிடமிருந்து அவற்றை பெறுவது மிக பெரிய மரியாதை. உங்கள் அன்பான வார்த்தைகளுக்கு நன்றி. ஜெய் ஹிந்த் என தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று.
1988 பாகிஸ்தான் ஜனாதிபதி சியா உல் ஹக் மற்றும் அமெரிக்க தூதுவர் அனோல்ட் ரபெஃபெல் ஆகியோர் விமான விபத்தில் கொல்லப்பட்டனர். 2005 காசாக்கரையில் இருந்து இஸ்ரேலியர்களின் கட்டாய வெளியேற்றம் ஆரம்பமானது.
2008 அமெரிக்க நீச்சல் வீரர் மைக்கேல் பெப்ஸ் ஒரே ஒலிம்பிக் போட்டியில் அதிகமான 8 தங்கப் பதக்கங்களை வென்று உலக சாதனை படைத்தார். 2009 ரஷ்யா அக்காசியாவில் அணை ஒன்று உடைந்ததில் 75 பேர் உயிரிழந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.